எல்லாருக்கும் வணக்கம். Rudhran's Rangoli சேனலை பார்க்க வந்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூணு அழகான கோலங்கள் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன கோலங்கள் தான். உங்கள் வீட்லேயும் இந்த டிசைன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூஜை அறையிலையும் போடலாம், வாசல்லையும் போடலாம். சின்ன அழகான கோலங்கள் தான். ஸ்வஸ்திக் டிசைனில் ரெண்டு டிசைன் கோலங்கள் பார்க்க போகிறீங்க. அப்புறம் டெய்லி யூஸ்க்கான ஒரு சின்ன கோலம் பார்க்க போகிறீங்க. விசேஷ நாள்களில் உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இந்த சின்ன கோலங்களை போட்டு நீங்கள் கடவுளை வழிபட்டு பாருங்கள். மேலும் இந்த மாதிரி பல டிசைன்ஸ் வந்து Rudhran's Rangoli சேனலில் இருக்குது. ஸோ கண்டினியூவாக வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீடியோவில் வெறும் கோலத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்காமல் கடவுளோட மந்திரத்தை பற்றியும் அதுக்கான விளக்கத்தை பற்றியும் நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் இல்லையா? அந்த லிஸ்ட்டில் அபிராமி அந்தாதியில் இருக்கிற பாடல்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டு பாடல்களை பற்றி பார்ப்போமா?
இருபத்தைந்து. நினைத்த காரியம் நிறைவேற பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக் கபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்றேத்துவனே. விளக்கம்: அம்மையே, மும்மூர்த்திகளின் தாயாக விளங்குபவளே, மூவுலகத்திற்கும் கிடைத்த அருமருந்தே, இனி நான் பிறவாமல் இருக்க முன்னதாகவே தவங்கள் பல முயன்று செய்து கொண்டேன். அதற்காகவே நின் அடியார்கள் பின் திரிந்து அவர்களுக்கு பணி செய்து வருகின்றேன். அம்மா அபிராமித்தாயே, நான் முன் செய்த தவ பயனே இப்பிறவியில் உன்னை மறவாமல் நல்வழி நின்று வணங்குகின்றேன். இன்னும் வணங்கிக் கொண்டேயிருப்பேன். இருபத்தாறு. சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருக. ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ்பூங்கடம்பு சாத்தும் குரல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடத்தே. விளக்கம்: பதினான்கு உலகினையும் முறையாக படைத்தும் காத்தும் அழித்தும் தொழில் புரியும் தேவாதி தேவர்கள் முறையே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மும்மூர்த்திகளாவார்கள். இம்மும்மூர்த்திகளும் போற்றி வணங்கக்கூடிய அன்னை அபிராமியேயாகும். இத்துணை பெருமையும் மணம் வீசுகின்ற கடம்ப மாலையையும் அணிந்தவளாகிய ஆரணங்கே, மணம் வீசுகின்ற நின் இணையடிகளில் எளியேனாகிய என்னுடைய நாவினின்று தோன்றிய வார்த்தைகளைச் அபிராமி அந்தாதி சாத்துகின்றேன். அவ்வாறு நின் திருவடியில் என் பாடல் ஏற்றம் பெற்றிருப்பது எனக்கே நகைப்பை விளைவிக்கின்றது.
இன்றைக்கி மூன்று கோலங்கள் ப்ளஸ் அபிராமி அந்தாதியில் இருக்கிற ரெண்டு பாடல்களை பற்றி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மூணு கோலம் டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். மறந்துடாதீங்க, நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், கோலம் போடும்போது உங்களுக்கு தெரிஞ்ச கடவுளோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கோலம் போட்டு பாருங்கள். அதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மூணு கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது வியூவர்ஸ் இந்த வீடியோவை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.